நாம் இறக்கும் தருவாயிலே இந்த தலைவர்கள் மாதிரி இருக்கணும்னு சொல்லுவேன். இன்னொரு முறையும் சொல்றேன், பிறக்கின்ற பொழுது தரித்திரமாக பிறந்திருந்தாலும் நாம் இறக்கும் தருவாயிலே ஒரு சரித்திரமாக மாற வேண்டும். அதுக்கு தான் இந்த இடத்துக்கு வந்தேன். இந்த இடத்துல தான் வந்தால் தான் இதெல்லாம் நம்ம போக முடியும். மேலே நமக்கான வாய்ப்பு நமக்கு கொடுப்பாங்க, நம்மளை பேச வைப்பாங்க. நமக்கான உங்களை மாதிரி ஒரு அக்கா தங்கச்சிங்க தாய்மார்கள் கிடைத்திருப்பது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். எனக்கு முன்னாடி பேசின பூங்கா மோகன் சொன்னார், 300 3000 ஆக்கணும்னு. முடியும். இப்போ வந்தாங்க அந்த அம்மா, அன்னைக்கு பார்த்தேன் அந்த அம்மாவை. லேட்டஸ்ட்டாக வந்தாலும் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்தாங்க அவங்க. ஆனால் அவங்க பேசும்போது பார்த்தேன், தைரியமாக பேசுகிறாங்க. இதுதான் இப்போ நடுவில் அம்பேத்கர் வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் எனக்கு முன்னாடி இவ்வளோ பேர் பேசுனீங்க, யாராவது ஒருத்தர் பாபா சாஹேப் அம்பேத்கர் இல்லை என்று சொன்னால் நீங்கள் எல்லாம் நல்ல புடவை கட்டி ஆண்களுக்கு நிகரான சமமாக நான் வேலைக்கு போவேன், ஆண்களுக்கு நிகராக சொத்துரிமை வாங்கி தந்தார், அப்புறம் பேச்சுரிமை வாங்கி கொடுத்தார், அதுக்கப்புறம் எழுத்துரிமை வாங்கி தந்தார். பாபா சாஹேப் அம்பேத்கர் தான் வாங்கி கொடுத்தார். அவருக்கு முன்னாடி நீங்கள்லாம் எப்படி இருந்தீங்கன்றதெல்லாம் எனக்கு முன்னால் இருக்கிற சொன்னார். ஜாக்கெட்டு போகிறது கூட நமக்கு உரிமை இல்லை. எங்கள் பாட்டி தாத்தா காலத்தில் இருந்துதா ஜாக்கெட் கூட போடக்கூடாது. அப்படி இருந்த ஒரு இடத்துல பாபா சாஹேப் அம்பேத்கர் தான் பெண்களுக்கான சட்ட உரிமையை வாங்கி தந்தவர். இப்போ எல்லாரும் சொல்லுவான், திமுக இருக்கிற தலைவர்லாம் சொல்லுவாங்க, பெண்களுக்கு தமிழகத்தில் சொத்துரிமையில பாகம் கொடுத்தாங்க. பெண்களுக்கு அப்போ பாகம் கிடையாது. பெண்களுக்கு சொத்துல பாகம், தகப்பனுடைய சொத்துலையும் தாயோட சொத்துலையும் பெண்களுக்கு பாகம் உண்டு. என்ன சொத்துல பாகம் கொடுத்து கொடுத்து கலைஞர் கொடுத்தார். ஆனால் கலைஞரை கொடுக்க வைத்தது பாபா சாஹேப் அம்பேத்கர் போட்ட இந்து சட்டம். இது வழக்கறிஞருக்கு தெரியும், வழக்கறிஞர் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அவர் போட்ட சட்டத்தில் தான் இவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இவர் கொடுத்தாரு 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 கொடுத்தாருன்னு சொல்லிங்கிறார். யாரால கொடுத்த, யாரால அது கற்றுக்கணும்? ஏன் சொல்றேன்னா, பெண்கள்லாம் தயவு செய்து பாபா சாஹேப் அம்பேத்கர் படத்தை உங்க வீட்டில் வைக்கணும். ஏன் வைக்கணும்னு சொன்னா, அவர் படித்த படிப்பு ஒரு 2 லைன் இருக்கும். காசு கொடுத்து படிக்கல, அவர் காசு கொடுத்து வாங்கிட்டு வரல. 2 லைன் இருக்கும். அருள் ஜோதிக்கு தெரியும், நம்ம வன்னி ரவி சாருக்கு தெரியும் அவர் என்ன படிச்சிருக்காரு. அந்த படிப்போட போட்டு அந்த படத்தை நம்ம வீட்டில் மாட்டி வச்சிருந்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்களும் உங்கள் பேர பிள்ளைங்களும் அதை பார்க்கும், அம்பேத்கரை பார்க்கும். பார்த்தா என்னம்மா இது அவர் முன்னாடி கீழே போட்டுக்கிறீங்க, இவ்வளவும் அவர் படிச்சிருக்காரா, அதில் பாதியாவது படிக்கலாம்னு நினச்சா இந்தியாவில் இன்று வரையில் யாருமே படிக்கல. 64 சப்ஜெக்டில் அவரு போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சிருக்கிறார். எத்தனை சப்ஜெக்ட்ல? 64 பாடப்பிரிவில் போஸ்ட் கிராஜுவேஷன் படித்து முடித்து பட்டம் பெற்றவர் அவர்.